வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜெயகாந்தனுடைய அக்ரஹாரத்து பூனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லையும் எழுபதுகள்லையும் இந்த கதை ஆனந்த விகடன்ல பிரசுரிக்கப்பட்டது. நிறைய சிறுகதைகள் அந்த காலத்துல அவர் எழுதியிருந்தாரு. அதுல இலக்கிய வட்டத்துல நிறைய விவாதத்துக்குரிய கதைகளாகவும் சில கதைகள் இருந்தது. அதுல அக்னி பிரவேசம்லாம் சொல்லலாம். இந்த அக்ரஹாரத்து பூனையும் வந்து அப்போ இந்த கதை நல்ல ஒரு விவாத பொருள் உள்ள கதையாகவும் ஆஹ் மாறுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இந்த கதைக்குள்ள போலாமா? ஒரு முப்பத்தைந்து வயது மதிக்கக்கூடிய ஒரு இளைஞன், அவன் இருபத்தைந்து வ வருட காலத்திற்கு முன்னாடி ஒரு அக்ரஹாரத்திலிருந்து வெளியே வந்துட்டான். அதாவது பத்து வருட காலம் மட்டுமே அக்ரஹாரத்துல இருந்திருக்கான் அவன் பத்து வயசு வரைக்குமே. அப்படிப்பட்ட அவன் அவனுடைய பிறந்த ஊருக்கும் அந்த இடத்துக்கும் போகும் பொழுது அவனுடைய நினைவலைகளை தான் இந்த கதை சொல்லுது அப்படின்னு தான் அந்த கதை ஆரம்பிக்குது. அவனுடைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் நான் அப்படின்னு தான் போகுது. அதனால நான் அப்படியே ஆரம்பிக்கிறேன். அந்த சிறுவனாகவே இருந்து இந்த கதையை சொல்லணும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப எளிமையா இருக்கும். ஒரு கதை மாதிரி சொல்லாம அந்த சிறுவனாக இருந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கதைக்கு போலாமா? என்னுடைய வீடு ரொம்ப அழகான வீடு. என்னுடைய அக்ரஹாரம் அதை விட ரொம்ப அழகானது. அந்த மக்கள் ரொம்ப ரொம்ப அழகானவங்க. இப்படி அழகுன்னு நான் எதெல்லாம் சொல்றேன்னு நினைக்கிறீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அழகுன்னா அதோட அர்த்தம் வெவ்வேறா இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அழகுன்னு சொன்னா நினைச்சா என்னெல்லாம் சுகமா இருக்கோ அதெல்லாம் அழகுதான். அந்த பிறந்த வீடு ஒரு சின்ன பழைய வீடு, கர்ப்பகிரகம் மாதிரி சின்னதா இருந்தாலும் சரி, ஆனா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அழகு வேற எதுலேயுமே வராது. அப்புறம் நான் விளையாடிய அந்த தெரு, அந்த தெருவெல்லாம் சொல்லவே முடியாது. அவ்வளவு புழுதி நிறைந்த தெருவா இருந்தாலும் அவ்வளவு அழகானது. ஏன்னா அத்தனை சுகமான அனுபவங்களை கொண்டது. அப்புறம் அந்த மாமா மாமியா இருக்கட்டும், என்னை சுற்றி அந்த சுற்றத்தர அந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப அழகானவங்க. என்னுடைய குளத்தங்கரை, அதை வந்து சொல்லணும்னா அது வந்து எப்பவுமே தண்ணி நிறைஞ்சு நல்ல சுகமான காற்றோடு இருக்கும். ஆனா பெரும்பாலும் அங்க நான் குளிக்க போக மாட்டேன். ஏன்னா என்னை யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. அந்த படித்துறையில கற்களை வச்சு ஒன்று ரெண்டா அந்த கற்களை தூக்கி போட்டு விளையாட ஆரம்பிப்பேன். நானா தனியா உட்காந்து அந்த கல்லை போட்டு விளையாண்டுட்டு இருப்பேன். பக்கத்துல இருக்கிற மாமி எல்லாம் அவங்க வேலையை ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்க. என்னுடைய நண்பர்கள் வெங்குடு, உத்தண்டம், சுந்தரம், தண்டபாணி அவங்கெல்லாம் வந்து சின்னதா ஒரு கோவணம் கட்டிட்டு அவங்க அந்த தண்ணிக்குள்ள பொதக்குன்னு குதிப்பாங்க. இந்த மா திருப்பியும் அவங்க கோவணத்தை சரி கட் சரி பண்ணிட்டு மறுபடியும் வந்து குதிச்சு குதிச்சு விளையாடுவாங்க. ஆனா என்ன மட்டும் யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா நான் ஒரு துஷ்டன்னு சொல்லுவாங்க. ஆனா மாமிலாம் என்ன பண்ணுவாங்க, ஏன்டா அவனை சேர்த்துட்டு விளையாடுங்களேண்டான்னு சொல்லுவாங்க. அப்படியும் அந்த பசங்க சேர்த்துக்க மாட்டாங்க. உடனே மாமி என்ன பண்ணுவாங்க, என்னை அணைச்சு ரொம்ப அன்போட அணைச்சு, வாடா நம்ம போய் காப்பி பொடி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு என்னை கூட்டு போயிடுவாங்க. என்னை பார்த்தா அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப தேமேன்னு சமத்தா இருக்க குழந்தைன்னு அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படிதான் நினைச்சு என்னை அவங்க ரொம்ப அன்பா அரவணைப்பா வச்சுக்குவாங்க. ஆனா நான் தேமேன்னு இருக்க குழந்தை கிடையாது. நான் வந்து நிறைய நிறைய சேட்டைகள் பண்ணுவேன். எங்க அம்மா ஏதாவது வேலை சொன்னா நான் செய்யவே மாட்டேன். அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா போ போ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடி போயிடுவேன்.
அம்மாக்கு தான் தெரியும் நான் எவ்வளோ சேட்டை அப்படின்னு. ஏனோ நான் அம்மா பத்து வயசா இருக்கிறதுக்குள்ள அஞ்சா அஞ்சா அதாவது எனக்கு பத்து வயசுங்கும் போதே அஞ்சு குழந்தைகள் அம்மாவுக்கு பிறந்துருச்சு. அதனால அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அன்பு காமிக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது, அவங்களே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால என்னுடைய பக்கத்து வீட்டு ஜெயா மாமியா இருக்கட்டும், இன்னும் சில மாமிகள் அவங்க தான் என்னை வளர்த்தாங்கன்னே சொல்லலாம். நான் அவங்க வீட்டுக்கு காப்பி பொடி அரைச்சி கொடுக்க போகிறதும், பல நேரங்களில் மாமா மாமிக்கு ஆஹ் காலு கையை அமுத்தி விடுறதும் பெருவாரி என்னுடைய காலம் அப்படிதான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். இங்க நான் செய்யக்கூடிய சேட்டைகள் அம்மா எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, நான் வந்து பார்க்கறதுக்கு தேமேன்னு இருக்க குழந்தைன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா அம்மாவுக்கு தெரியும் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த குழந்தைங்க வீட்டில் என்னுடைய தம்பிமார்கள்லாம் வந்து வீட்டுக்குள்ள விளையாடிட்டு இருக்கும்போது நான் பார்க்க தேவேன்னு உட்காந்துருப்பேன். ஆனால் சடார்னு காலை நீட்டி அந்த குழந்தைங்க பொத்துன்னு விழுந்துரும். அதை பார்த்து அழுகிறத பார்த்து எனக்கு சந்தோஷமா இருக்கும். சில சமயம் அந்த குழந்தைங்களுக்கு பல்லெல்லாம் உடஞ்சி விழுந்து ரத்தமெல்லாம் ஓடும். ஆனா நான் பேசாம இருப்பேன். பேசவே தெரியாத அந்த குழந்தைங்க என்னை எப்படியோ அம்மாவுக்கு புரியிற மாதிரி சொல்லி என்னை அடி வாங்க வச்சிருவாங்க. நல்லா ஒத்துவாங்க. அம்மா என்னை தொ துரத்திட்டு ஓடி வருவாங்க. டே கடங்காரா கடங்காரான்னு என்னை துரத்திக்கிட்டே ஓடி வருவாங்க. ஆனா நான் எப்படியோ தப்பிச்சு பக்கத்து மாமி கிட்ட அடைக்கலம் பூந்துருவேன். அவங்க ஏன் இப்படி குழந்தைய அடிக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ இவனை நம்பாதீங்க, இவன் பொசு பொசுன்னு பூனை மாதிரியே இருப்பான், ஆனா இவன் பண்ற விஷமம் ரொம்ப விஷமம், இவனை நம்பாதீங்கன்னு சொல்லுவாங்க. நான் அந்த மாமா மாமிக்கு மட்டும் உண்மையா இருந்தேன்னா அதுவும் கிடையாது. அவங்க காபி பொடி அரைக்க கூட்டு போகலாம் நான் என்ன பண்ணுவேன், அந்த மெஷின்ல மண்ணை தூக்கி அள்ளி போட்டுருவேன். அப்புறம் ஐயோ மாமி மண்ணு கிடக்கு அப்படின்னு தெரியாத மாதிரி சொல்லுவேன். அவங்க யாருடா போட்டா அப்படின்னு கேட்பாங்க. தெரியாத மாமின்னு சொல்லுவேன். ஓ எங்க வீட்டு கடங்காரனா தான் இருப்பான்னு சொல்லி அவங்க வீட்டு குழந்தைங்களை அடிக்க போயிடுவாங்க. அதுல ஒரு சந்தோஷம். அப்புறம் இன்னும் என்னோட சேட்டையெல்லாம் என்னன்னா, எறும்புடைய ரெண்டு கால்களை பிச்சு அந்த எறும்பு நடனம் ஆடுறதை நான் பார்ப்பேன். அப்புறம் ஒரு சின்ன குச்சியை வச்சு நடுவுல அது முதுகுல கீ கீறி ரெண்டா வகுர முடியுதான்னு பார்ப்பேன். பள்ளியோட வாலை துண்டிச்சு அந்த பள்ளி எப்படி துடி துடிக்குதுன்னு பார்ப்பேன். இன்னும் நிறைய நிறையா சேட்டைகள். நாயை கண்டா விடவே மாட்டேன். அது காலை குறி வச்சு சரியா அது நெத்தி பொட்டுல அடிச்சு தெருக்குள்ள அக்ரஹாரத்துக்குள்ள வராமையே நான் துரத்தி எடுவேன். தட்டாம்பூச்சியோடைய நான் அதோடைய ரெக்கைகளை பிச்சு அதை பறக்கிறதுக்கு விடுவேன். இந்த மாதிரி நிறைய சேட்டைகளை பண்ணுவேன். ஆனா வெளியில யாருக்கும் தெரியாது. பாக்குறவங்க எல்லாம் ஐயோ சமத்தா இருக்க குழந்தை, தேமேன்னு இருக்க குழந்தைன்னு தான் சொல்லுவாங்க. எங்க அக்ரஹாரத்துல சரியா நாலு மணி ஆனா ஒரு மனுஷன் வருவான். அவன் சைக்கிள்ல நல்லா ஹைட்டா இருப்பாரு, நல்ல பெரிய உயர்ந்த உயர்ந்திருப்பாரு, பெரிய மீசை வச்சிருப்பாரு. அவரை பார்த்தாலே மற்ற பசங்களுக்கெல்லாம் பயம். ஆனா எனக்கு வந்து அவரை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் பெரிய அருவாள் ஒண்ணு அவர் முன்னாடி சைக்கிள்ல தொங்கும். அவர் வந்து நம்ம அந்த அக்ரஹாரத்துக்கு மூலையில ஓரத்துல அந்த ஊருடைய கடைசி எல்லையில ஆடையும் மாடையும் வெட்டுற கசாப்பு கடைக்காரர். அவரை பார்த்தாலே பசங்க பயப்படுவாங்க, எனக்கு பயம் இருக்காது. நான் பெருசாகி இவரை மாதிரி வரணும்னு கற்பனையெல்லாம் எனக்குள்ள மிதக்கும். இதே மாதிரி நான் எல்லாம் வெட்டணும்லாம் எனக்கு தோணும். ஆனா அவரை பார்த்தா பயந்து யாரும் அவர்கிட்ட பேசினதே கிடையாது.
ஒரு நாள் நான் வந்து தேமேன்னு சமாத்தா மாமி வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும்போது மாமியோட அலறல் சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தா அங்க ஒரு பெருச்சாளி உள்ள வந்துச்சுன்னு சொன்னாங்க. எனக்கு பெருச்சாளியை அடிக்கணும்னு ஆசை. ஆனா மாமி நான் சமத்த பையன் தானே அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு தெரியாது இல்லையா. நான் ஒண்ணுமே சமத்தா போற மாதிரி மாமி நான் பாக்குறேன்னு சொல்லி ஒரு கட்டை எடுத்துட்டு போய் அந்த வெந்நீர் வைக்கிற அறையை நான் பூட்டிட்டு, அது அதுக்குள்ளதான் பெருச்சாளி இருந்தது. அதை பூட்டிட்டு மாமியை வெளியே அனுப்பிச்சிட்டு படார்னு அதை அடிச்சிட்டேன். அந்த பெருச்சாளியுடைய மண்டையில அடிச்சிட்டேன். அதோடைய ரத்த வெள்ளம்லாம் அதெல்லாம் ஓடுது. அந்த ரத்தத்தை பார்த்துட்டு நான் உடனே அது செத்ததை பார்த்துட்டு வெளியே ஓடி வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி அழுதுட்டு மாமியை அணைச்சு பிடிச்சிட்டு ஐயோ பயமா இருக்கு பயமா இருக்குன்னு ஒரு நடிப்பையும் போட்டேன். மாமியும் ஐயோ பாவம் குழந்தை பயந்துடுச்சு, எப்படியா இப்படி அடிச்ச அப்படின்னு அதுக்கும் வருத்தப்பட்டு அழுகாதடான்னு என்ன தேத்தவும் செஞ்சாங்க. அப்போ இன்னொரு நாள் பாலை குடிச்சிருச்சேன்னு அந்த வீட்டுல ஆஹ் வச்சிருந்த பால் எல்லாத்தையும் பூனை குடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாமி பயங்கர கோவமா கத்திட்டு இருந்தாங்க. இந்த பெருச்சாளி அடிச்ச மாதிரி யாராவது அடிக்க மாட்டேலா அப்படிலாம் கேட்டாங்க. எனக்குள்ள ஒரு சந்தோஷம். ஏன்னா பல தடவை எனக்கும் அந்த பூனைக்கும் நிறைய பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அந்த பூனை என்னை பார்த்தா எப்போதும் முறைக்கும். நானும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ சிக்குவ அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டே இருந்தேன். அப்போ இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணேன், பூனைக்கு அந்த வெந்நீர் சட்டிக்குள்ள பாலை வச்சு மூடி வச்சுட்டேன். ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம நான் அந்த பூனை அந்த அறைக்கு வருவான்னு காத்துக்கிட்டே இருந்தேன். பூனை வந்துச்சான்னா மூணு மணி போல வந்துச்சு. மெதுவா அந்த அறைக்குள்ள போய் மெதுவா அந்த பெரியவாள் உள்ளுக்குள்ள அந்த பாலை திறந்து குடிக்க ஆரம்பிச்சா. நானும் கதவை தாளை போட்டுட்டு பூட்டிட்டேன். மாமி அங்கிருந்து சத்தம் போட்டாங்க, ஐயோ பெருச்சாளி அடிச்ச மாதிரி அடிச்சு கொன்றாதடா அப்படின்னாங்க. நானும் மாமிகிட்ட இல்லை இல்லை ஒரு கோணி பையில போட்டுதான் நான் இந்த பூனையை அடைக்க போறேன், பூனையை அடைச்சு நான் கொண்டு போய் எங்கேயா வெளியே விட்டுருவேன், வராத இடத்துக்கு விட்டுருவேன் அப்படின்னு நான் சொன்னேன். மாமி ஆமா பூனை தான் நீ கொண்டு போய் விட்டோன்னா வராம இருக்க போதா போடா அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஆனா எனக்கு தான் தெரியும் அது வராத இடம், திரும்பியே வராத இடத்துக்கு கொண்டு போய் விட போறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தோடு நான் அந்த ஆஹ் பூனையை வந்து சாக்குல கோணி பையில போட்டு நடக்க ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் எனக்கு நண்பர்களே அந்த அக்ரஹாரத்துல கிடையாது. அன்னைக்கு என்னமோ நான் பூனையை பிடிச்சதுனால அத்தனை பேரும் என்ன நண்பர்களா ஏத்துக்கிட்டாங்க. நானும் வந்து ரொம்ப சந்தோஷமா அந்த பின்னாடி எல்லா பசங்களோடையும் வீர ஆவேசமா நடந்து போனேன். என்னடா பண்ண போற என்னடா பண்ண போறேன்னு கேட்டாங்க. சில பேர் சில ஐடியாவும் கொடுத்தானுங்க. டேய் நம்ம அதை கழுத்துல கயிறை கட்டி விட்டு இங்கிட்டு அங்கிட்டு வச்சு விளையாடுவோம்டா அப்படிலாம் சொன்னாங்க. யார் கழுத்து கழுத்துல கட்டுவா, பூனை கழுத்துல கயிறை கட்டுவான்னு கேள்வி கேட்டேன்னு யாருக்கும் அந்த தைரியம் இல்லை. என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது எனக்கு தான் அந்த யோசனை வந்தது. அப்ப நான் சொன்னேன், நம்ம இங்க வருவார் இல்லையா ஒருத்தர் சைக்கிள்ல வருவார் இல்லையா, அவர்கிட்ட கொடுத்து இந்த பூனையை வெட்ட சொல்லிடுவோம். ஆனா நம்ம வீட்டுக்கு யாருக்கும் இதை சொல்லக்கூடாது, நம்ம அப்பா அம்மாக்கு யாருக்கும் தெரியக்கூடாது, சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சத்தியமும் வாங்கிட்டேன். அவனுங்களும் பயத்தோடயே சத்தியம் பண்ணானுங்க. சரியா நாலு மணி ஆச்சு. அதே மாதிரி அந்த கசாப்பு கடைக்காரர் சைக்கிள்ல அப்படியே வந்துட்டே இருக்காரு. வந்த உடனே அவர் முன்னாடி நான் மட்டும்தான் போய் மறிச்சு போய் நின்னேன். என்னுடைய நண்பர்கள் யாரும் அங்க வரவே இல்லை.
ஏன்னா அவங்களுக்கு அவரை பார்த்தாலே பயம். நான் போய் தைரியமா அவர்கிட்ட நின்றுட்டு அவரை பார்த்தேன். அவருடைய சட்டையெல்லாம் ரொம்ப கரை படிஞ்சு இருந்துச்சு. அவருடைய பிசு பிசுப்பான கை வந்து மெதுவா என்னை பார்த்து என்னம்மா அப்படின்னு என்னுடைய தாடையை தூக்கி நிமித்தி கேட்டாரு. அந்த பிசு பிசுப்பு ஏதோ வித்தியாசமாக தான் இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், இந்த பூனையை கொடுத்து இந்த பூனையை நீங்க வெட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். எதுக்கு பூனையை வெட்டணும்னு கேட்டாரு. பூனை ரொம்ப விஷமம் பண்ணுது அதனாலதான் அப்படின்னு சொன்னேன். உடனே அதுக்கு அவர் சொன்னாரு, நீங்களும் தானே விஷமம் பண்றீங்க, உங்களையெல்லாம் வெட்டலாமான்னு கேட்டார். ஐயோ எங்களெல்லாம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் அலறினேன். என்னோட நண்பர்கள் ரொம்ப பயந்துட்டாங்க. அப்புறம் நீங்க ஆடு மாடெல்லாம் வெட்டுறீங்க இல்லையா, மற்றதெல்லாம் வெட்டுறீங்கல்ல, அது போல இதையும் வெட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அதுக்கு அவர் சொன்னாரு, சரி நான் வெட்டுறேன், நீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஆஹா நான் சாப்பிட மாட்டேன், இப்போ நீங்களே வெட்டுறீங்களா அப்படின்னு கேட்டப்ப, இல்லை இல்லை நான் வெட்ட மாட்டேன், நீங்களாம் வந்து ஆஹ் ஏதோ ஒரு ப்ரேயர் மாதிரி ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டுல வெட்டுறீங்க, அது மாதிரி இந்த ப்ரேயர் மாதிரி சொல்லிட்டு வெட்டிடுங்களேன் அப்படின்னு அந்த ஐடியாவும் கொடுத்தேன். உடனே அவர் சொன்னாரு, நாங்கள் பண்றது அது வெட்டுறதுக்கான ப்ரேயர் இல்லை, இதை வெட்டணும்னா இதை வெட்டி கொடுத்தோம்னா பல பேர் சாப்பிட்றாங்க, அதனால எங்க குடும்பங்கள் பல குடும்பங்கள் வாழுது, அதுக்காக இறைவனுக்காக நான் நன்றி சொல்றோம், அதுக்கு தான் வெட்டுறோம், பொழுது போறதுக்காக நாங்க எந்த உயிரையும் கொல்றது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு அந்த பூனைய அப்படியே திறந்து விடுறாரு. குதிச்சு பூனை வெளியே ஓடுது. பூனை குதிச்சு போனதும் எனக்கும் மகிழ்ச்சி தான், என் நண்பர்களுக்கும் மகிழ்ச்சி தான். ஆனா அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்துட்டு ஒரே அழுக, என்னால தூங்கவே முடியல. ஏன்னா இத்தனை நாளா எத்தனை எறும்புகளையும் எத்தனை வண்டுகளையும் எத்தனை ரயில் பூச்சிகளையும் தட்டாம்பூச்சிகளையும் பல்லிகளையும் நாய்களையும் என்னுடைய பொழுதுபோக்குக்காக அதை ரசிக்கிறதுக்காக நான் அதை கொண்டிருக்கேன். எவ்வளவு ஒரு ஒரு தகாத ஒரு செயலை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு என்னுடைய முகம் வீங்க வீங்க அழுதேன் அப்படின்னு இந்த கதையை முடிக்கிறாரு. இந்த கதை சொல்லும் பொழுது குழந்தைகளுக்குள்ள என்ன மாறுமோ தெரியாது, ஆனா அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஈரம் பிறக்குங்கிறதா உண்மை. நன்றி.